தலைவன் எவ்வழியோ தொண்டர்களும் அவ்வழியே. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தின் வேண்டுகோளை ஏற்று தூத்துக்குடி வடக்கு மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் விளாத்திக்குளம் அருகே உள்ள கீழ ஈரால் கிராமத்தில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளர் சுரேஷ் தலைமையில் கொடிநாள் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழாவை முன்னிட்டு கழகத்தின் கொள்கைகள் மற்றும் கொடி விளக்க மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தேமுதிக தேர்தல் பணிக்குழு செயலாளர் தாமோதர கண்ணன் கலந்து கொண்டு கட்சியினர் மற்றும் பொதுமக்களிடையே சிறப்புரையாற்றினார். அப்போது கட்சியினரிடம் கழகத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் தேமுதிக இணையும் கூட்டணியை தேர்தலில் வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அத்தோடு பொதுமக்கள் அனைவரும் தேர்தலில் வாக்கிற்கு பணம் வாங்காமல் வாக்கு செலுத்த வேண்டும் என்றும் தேசிய கல்விக் கொள்கையை பற்றி பேசி திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சனம் செய்தார். இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கோவில்பட்டி, கயத்தாறு, ஓட்டப்பிடாரம், எட்டயாபுரம், விளாத்திக்குளம், புதூர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தின் நிறைவில் கேப்டன் விஜயகாந்தின் பாணியை பின்பற்றிய கட்சியினர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி பொதுக்கூட்டத்தை சிறப்பித்தனர்.
இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு ஆபத்து வருகின்றதோ அப்பெல்லாம் தமிழை கையில் எடுத்து விடுவார்கள். இன்றைய தினம் அதே போல்தான் மத்திய அரசுடைய மும்மொழி பாடத்திட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். ஆரம்பத்தில் இவர்கள் கையெழுத்திட்டது இவங்கள் தான். இன்னைக்கு முடியாதுன்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா, இன்னைக்கு உள்ள கெட்டவர்கள் நீக்கணும், எலெக்ஷன் வந்துட்டு இருக்கு. இதுக்காக வேண்டி இவங்க தமிழ் தமிழ் ஆரம்பிக்கிறாங்க. தமிழை முன்னாடி வச்சு அதை வச்சு நமக்கு உணர்ச்சியை தூண்டி நம்ம தமிழர்கள் அப்படி இப்படின்னு சொல்லி உணர்ச்சியை தூண்டி வேகத்தை தூண்டி வர்ற அந்த தேர்தலையும் ஜெயிச்சு மீண்டும் அவங்க ஆட்சிக்கு வந்துடணும். கேப்டன் மாதிரி சத்தியம் மட்டும் சொல்லுங்க, ஸ்டாலினையோ உதயநிதி ஸ்டாலினையோ ஸ்டாலின் குடும்பத்தை சேர்ந்தவங்களையோ திமுக கட்சிக்காரங்க இங்க உள்ள லோக்கல் உள்ள கட்சிக்காரங்க முதற்கொண்டு சொல்றவங்க தலைவர் மாதிரி, என் பிள்ளைய எக்காரணம் கொண்டும் ஆங்கில பள்ளியில் பள்ளியில் கல்வி இருக்காது, ஹிந்தி கத்துக்காதுன்னு சத்தியம் பண்ண சொல்லுங்க, செய்வாங்களா? அவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் ஹிந்தி கத்துக்கிட்டு இருக்காங்க, எல்லா மொழியும் தெரியும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கேப்டன் அதை தடுக்கலையே. எல்லா மொழியும் எல்லா குழந்தைகளும் விருப்பப்பட்ட மொழியில கத்துக்கணும். ஆக தமிழ்நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்கு? ஆக ஜாதிக்கு அப்பாற்பட்டு மதத்துக்கு அப்பாற்பட்டு இந்த தமிழகத்திலே ஒரு நல்ல தலைவர் வாழ்ந்தார் என்றால் அது கேப்டன் மட்டும்தான். ஸ்டாலின் ரெண்டாயிரம் ரூபா குடும்பத்துக்கு அறிவிப்பார், ஓகே வாழ்கன்னு சொல்லிடுவாங்க. யார் பணம்னு நினைக்கவே மாட்டாங்க. இதுதான் இன்னைக்கு நாட்டில் நடந்துட்டு இருக்கிற ஒரு நிலைமை.
யாருடைய பணத்தை தூக்கி கொடுக்குறாரு? இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் கேட்கிறாரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை, உங்க அப்பா வீட்டு காசை நாங்க கேட்கல, எங்களுக்கு வேண்டிய வரி பணத்தை தான் கேட்கிறோம். ரைட், நல்லதுதான், உண்மையே சரியான கேள்விதான், இல்லைன்னு சொல்ல. நீங்க இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் தர்றது யார் வீட்டு காசு? கலைஞர் சம்பாதிச்சு வச்ச காசா? மக்களுடைய வரி பணம்.